நம்ம வாலிபர்களுக்காக இந்த நேரத்துல ஜெபிக்க போறோம். முதலாவது போதை பழக்கத்திலிருந்து ஒவ்வொரு வாலிபர்களும் விடுதலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணமே அவங்க இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறது. மதுபானமா இருக்கட்டும், அப்புறம் அந்த கஞ்சா, இன்னும் நிறைய காரியங்கள் சொல்றாங்க. எனக்கு பேரெல்லாம் சரியா தெரியாது. நிறைய காரியங்கள். ஏன்னா அவங்கள விசாரிச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் போதையில இருந்தேன், நான் கஞ்சா அடிச்சு பண்ணது வச்சுக்கிட்டதுனால எனக்கு அது என்ன நடந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. நிறைய நியூஸ் நம்ம பார்க்கும்போது இப்போ கூட அந்த கொல்கத்தால நடந்ததுக்கு அந்த ஆளு நல்ல போதை பழக்கத்துக்கு அடிமையானவராம். அது இல்லாம தேவையில்லாத வீடியோக்கள் பாக்குறது, இந்த மாதிரி காரியத்துக்கு அடிமையா இருக்க போய் தான் அந்த பொண்ணை அவங்க தப்பா நடத்துக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அது இல்லாம ரீசெண்டா என்ன ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டல்ல போதை பழக்கத்துல அவர் ரொம்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளாடியே போதை பொருட்களை வித்திருக்காங்க. அதை இந்த பொண்ணு கண்டுபிடிச்சி அவங்க அந்த முதல்வர்கிட்டயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலே அவங்களுக்கு ஓவர் டைம் டியூட்டி கொடுத்து அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இப்படிதான் இருக்கும், நீங்க இதெல்லாம் கண்டுக்க கூடாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலைகள் மாறணும். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளாடியே ஒரு காலேஜ்ல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, கவர்மெண்ட்ல அவர் அந்த ஆளு ரிசைன் கொடுத்தப்போ கூட அவரை வேலையை விட்டு நிறுத்தலை, இன்னொரு காலேஜுக்கு தான் மாத்திருக்கிறாங்க. அப்போ அந்த போதைப் பொருட்களுக்கு கவர்மெண்ட்டும் உடந்தையா தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற வாலிபர்கள் விடுதலை ஆகணும். இந்த காரியத்துக்காக சிஸ்டர் ஜெனிஃபர் ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அன்பின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா இந்த வேளையிலும் தகப்பனே, அப்பா வாலிபர்களுக்காக தகப்பனே உம்முடைய சமூகத்துல வருகிறோம் ராஜா. அப்பா தகப்பனே, வாலிப பிள்ளைகளை உம்முடைய கரத்துல தருகிறோம் தகப்பனே. கண்ணோக்கி பாருங்க ராஜா. அப்பா பாழாய் கிடக்குறாங்க ராஜா பிள்ளைகள் தகப்பனே. அப்பா நீரே மீட்டெடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா என்னுடைய தேசத்தை பரிசுத்தமான தேசமாய் நீர் மாற்ற வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா போதை பொருட்கள் எங்கெங்கு புழங்கி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே, அவர்கள் எல்லாரையும் மனம் திரும்ப செய்யுங்க ராஜா. அப்பா கண்ணோக்கி பாருங்க, இருதயத்துல பேசுங்க தகப்பனே. அப்பா உம்மால் கூடாத காரியம் எதுவும் இல்லை என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்கள் தேசத்தை நீர் பரிசுத்தப்படுத்த போகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா வாலிப பிள்ளைகளை தகப்பனே, அப்பா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல தருகிறோம். அப்பா அங்கு ஒரு பாதுகாப்பலை நீ கட்டளையிட வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். அங்குள்ளவர்கள் தகப்பனே, அப்பா கண்டிப்பானவர்களா இருக்க என் தேவன் கிருபை செய்யுங்க. பொருட்கள் தகப்பனே அநேகம் அநேகமாய் பெருகி கொண்டிருக்கிறது ராஜா.
அப்பா தேவாதி தேவன் எங்களுக்கு தெரியாத எத்தனையோ பொருட்கள் இருக்கு தகப்பனே. அப்பா எல்லாவற்றையும் தகப்பனே எங்களுடைய தேசத்துல இருந்து எடுத்து போட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இதை பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லியே விற்கிறாங்க தகப்பனே. அப்பா அந்த நிலைமைகள் மாறணும் தகப்பனே. எங்களோட அரசாங்கத்தோட இருதயத்துல நீ பேச வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த பொருட்களை தகப்பனே நீ தடை செய்ய என் தேவன் கிருபை செய்யுங்க. அப்பா இந்த உற்பத்தி செய்கிறவர்கள் தகப்பனே அந்த உற்பத்திக்கு தடையை தகப்பனே நீர் கட்டளையிட செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை தகப்பனே அப்பா உண்மையுள்ள இருதயமுள்ளவர்களாய் வைக்க என் தேவன் கிருபை செய்யுங்க ராஜா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
அப்பா பிள்ளைகளோட நீங்க பேசுங்க தகப்பனே.
நன்றி நன்றி
அப்பா இந்த நாட்கள்ல அது இன்பமாதான் இருக்கும், ஆனா அது பின்விளைவுகளை ஏற்படுத்தும் தெரியாம பண்ணிட்டு இருக்காருங்க ராஜா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
எத்தனையோ பிள்ளைகள் குடும்பங்கள் அழிந்து போகுது தகப்பனே. அப்பா குடும்பங்களுக்குள்ள மன பாரங்கள் கஷ்டங்கள் அதிகரிக்கு தகப்பனே. கடன் பாரங்கள் வருது ராஜா இந்த பழக்கங்கள்னால. அப்பா தேவாதி தேவன் பிள்ளைகளை நீர் மீட்டெடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே வயசான நாட்கள்ல வருகிற நோய்கள் எல்லாம் தகப்பனே அப்பா சின்ன வயசுலே வருது தகப்பனே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
அப்பா இப்படிப்பட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிற பிள்ளைகளே அப்பா நீர் மீட்டெடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த போதை வஸ்துக்கள் தகப்பனே எங்களுடைய தேசத்தில் இல்லாமல் செய்யுங்க.
ஆமென்,
அப்பா பள்ளி கல்லூரியில தகப்பனே வேலை பார்க்கும் இடங்கள்ல தகப்பனே பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாவலை நீர் இட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வாலிப பிள்ளைகளுக்கு அப்பா உம்முடைய கரத்துல தருகிறோம், நீர் பாதுகாத்து கொள்ளுங்க.
ஆமென்,
உம்முடைய செட்டைகளாய் வைத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நீர் கிருபையாய் காத்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. இவையெல்லாமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். தேவன் நம் ஜெபத்தை கேட்டதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.